இது அர்ஜுன், இன்றைய சாதாரண சிறுவன். ஆனால் உள்ளிருப்பில் முழுமையாக குழப்பமடைந்தவன். வாழ்க்கை, அழுத்தம், எதிர்பார்ப்புகள். ஒரு கேள்வி மட்டும், நான் சரியானதை தானா செய்கிறேன்? அர்ஜுன் குருக்ஷேத்திரத்தில் நின்றது போலவே இன்றைய அர்ஜுன் நின்றிருக்கிறான், தன் வாழ்க்கையின் குழப்பம் நடுவில். வேலைவா? இல்லையெனில் ஸ்டார்ட் அப்பா? ஆசையா? இல்லையெனில் பணமா? ஷேர் மார்க்கெட்டா? கண்டென்ட் கிரியேட்டரா? உறவா? இல்லையெனில் தனிமையா? எல்லா திடத்திலும் அழுத்தம்தான். சில நேரங்களில் எனக்கு எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும் என்று தோன்றுகிறது. சில நேரங்களில் எனக்கு எங்காவது ஓடிப்போக வேண்டும் போலிருக்கிறது. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு போர் நடக்கிறது, ஒரு உள் போர். அர்ஜுனா, அர்ஜுனா, எழுந்திரு அர்ஜுனா. குரு, சகோதரர்கள், நண்பர்கள், அவர்கள் மேல் அம்பு செலுத்தி நான் வெற்றி பெற்றாலும் அதில் என்ன சந்தோஷம் இருக்கப் போகுது? அப்போது ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார், இந்த போர் உன்னுடையது அர்ஜுனா, வெளியில் இல்ல, உனக்குள்ளே. உன் எதிரி யார் தெரியுமா? நீயே. உன்னுடைய பாசம், உன் சந்தேகம். பிறகு இந்த என் சொந்த மக்களை என் கைகளால் அழிப்பது, நான் இந்த செயலை செய்ய மாட்டேன் கிருஷ்ணா. நீ உன் வாழ்நாளை கழித்தவர்கள் மீது அம்புகளை எய்தல், இது தர்ம கிருஷ்ணரின் பாதையாகத் தெரியவில்லை. நான் இந்த போரை நடத்த மாட்டேன். இந்த செயல்பட வேண்டிய நேரம் வரும்போது நீங்கள் பற்றுதலை விட்டுவிட வேண்டும். உங்கள் தர்மம் இந்த போர், பற்று உங்கள் மிகப்பெரிய எதிரி. போருக்கு முன்னால் அர்ஜுனனுக்குள் நடந்த போர், நீ வெல்ல வேண்டும். ஆனால் மற்றவர்களை எதிர்த்து இல்ல, உனக்குள்ளே உள்ள போரை எதிர்த்து. உன் வேலை உன் கடமையை செய்வதே, விளைவுகளைப் பற்றி கவலைப்படாமல். எழுந்திரு அர்ஜுனா, இது உன் போர், நீ தனியாக இல்லை. இந்த வாழ்க்கையும் ஒரு யுத்தக் களம்தான். ஆனால் உண்மையான வெற்றி மனதின் அமைதியில் இருக்கிறது. சில நேரங்களில் உண்மையான போர் வெளியில் இல்ல, உள்ளே நடக்கிறது. அந்த நேரத்தில் சரியான வழிகாட்டுதல் தான் முக்கியமானது. பகவத்கீதையின் கதையை இன்றைய அர்ஜுனுக்கு இன்றைய மொழியில். மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.